July மாதம். இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபது வெள்ளிக்கிழமை வளர்பிறை நவமி திதி மாலை ஆறு இருபத்தோரு மணி வரை. அதன்பின் தசமி திதி. சித்திரை நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை. அதன்பின் சுவாதி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் அதிகாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு மணி வரை. கும்பம், அதன்பின் மீனம். பொது விவேகானந்தர் நினைவு நாள். சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் மதியம் ஒன்று இருபது மணி. அஸ்தமனம் அதிகாலை பனிரெண்டு நாற்பத்து மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்கள் வேலைகளை வெற்றியாக்கும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். ரிஷபராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் புத்தி சாதுரியம் வெளிப்படும். பூர்வீக சொத்து விவகாரம் சாதகமாகும். குடும்பத்தினர் விருப்பமறிந்து செயல்படுவீர். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களே, எடுத்த வேலைகளை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் செயல்கள் லாபமாகும். திட்டமிட்டு செயல்படுவீர். பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு முடிந்ததை செய்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். உடல்நிலை சீராகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உறவினர்கள் உதவியால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உங்கள் முயற்சி இன்று ஆதாயமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
கன்னிராசி என்பர்களே, நன்மையான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகி தெளிவு உண்டாகும். உங்களிடம் ஒப்படைத்த வேலைகளை முடிப்பீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை அவசியம். துளாராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். செலவு கட்டுப்படும். வியாபாரத்தில் லாபம் கூடும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். நிதானம் அவசியம். விருச்சிகராசி என்பர்களே, செலவுகள் வழியே மகிழ்ச்சி அடையும் நாள். புதிய முதலீட்டை தவிருங்கள். வரவேண்டிய பணம் வரும். கடன் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர். குடும்பத்தினர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். தனுசு ராசி என்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். உங்கள் வேலைகளில் இன்று லாபம் உண்டாகும். மனதில் நிம்மதி ஏற்படும். மகர ராசி என்பர்களே, யோகமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வியாபார நிமித்தமாக பயணம் மேற்கொள்வீர். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். கும்பராசி என்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த குழப்பம் விலகும். பணியிட பிரச்சனைகள் முடியும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். காலையில் நல்ல செய்தி வரும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். மீனராசி என்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். இன்று வெளியூர் பயணத்தை தவிருங்கள். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவதும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நன்மையாகும்.